Hi friends, Vinayagar Chaturthi special kollukattai. நம்ம எப்பவும் செய்கிற கொழுக்கட்டை கொஞ்சம் பெட்டராக வர்றதுக்கான சின்ன சின்ன டிப்ஸு, அப்புறம் புது வெரைட்டியான கொழுக்கட்டை, இதெல்லாம் தான் இந்த வீடியோவில் இருக்கும்.
ஃபஸ்ட்டு
மேல் மாவு செய்கிறதுக்கு கடை அரிசி மாவோ இல்லை வீட்டில் அரைச்ச அரிசி மாவோ ஒரு கப் எடுத்துக்கிறோன்னா அதே கப்பில் ஒரு கப்பு தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்துக்கணும். இந்த மாதிரி மெத்தடில் ட்ரை பண்ணும்போது மேல் மாவு நல்லா சாஃப்டாக ஃப்ளெக்சிபிளாக இருக்குது, ஒட்டாமல் வருது.
இருக்கணும். கையில்
பூர்ண கொழுக்கட்டைலாம் இப்போ நம்ம அச்சு இல்லாமல் கையிலே செய்கிறோம் அப்படின்னா மாவு ரொம்ப திக்காக இல்லாமல் மெல்லிசாக வர்ற அளவுக்கு நம்ம திரட்டிக்கலாம்.
மேல்
வேக வைக்கும்போது கிராக்ஸ் வராமல் இருக்குது. ரொம்ப நேரமும் வேக வைக்க வேண்டியதில்லை.
ஒரு கப்
அரிசி மாவுக்கு 2 கப் தண்ணி தான் வந்து அளவு. ஒரு கப் தண்ணியில் வந்து நம்ம கரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. இன்னொரு கப் தண்ணியை வந்து பேனில் ஊற்றி நல்லா கொதிச்சு வந்தோடனே கரைச்சி வச்சிருந்த அரிசி மாவு வந்து சேர்த்து கிளறிக்கலாம்.
நான்ஸ்டிக் இல்லாட்டினா
அடி கனமான பாத்திரத்தில் பண்ணுறது பெட்டராக இருக்கும். இல்லாட்டினா அடியில் மாவு ஒட்டிக்கிறோம், மாவு தான் வேஸ்ட் ஆகும்.
ஒரு 8
8லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் கிண்டிகிட்டே இருக்கணும்.
கொஞ்சம் நல்லா
நல்லா சுருண்டு வந்ததுக்கப்புறமா ஒரு 2 ஸ்பூன் போல் தேங்காய் எண்ணெய் இல்லாட்டினா நல்லெண்ணெய் சேர்த்து கிண்டிக்கணும். பேனில் ஒட்டாமல் வரணும். தொட்டு பார்த்தா கையிலையும் ஒட்டாமல் இருக்கணும். அப்படியே ஒரு பவுலில் டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு கை பொறுக்கிற சூடு வர்ற வரைக்கும் அப்படியே ஆற விட்டுறலாம்.
பூரண
அதுக்கு கொஞ்சமாக நெய் விட்டு தேங்காய் முந்திரி பருப்பு சேர்த்து நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கணும்.
நான்
எப்போவுமே வெல்லம் பாகு காய்ச்சும் போது அதுலேயே ஏலக்காய் சேர்த்து நல்லா ஃப்ளேவர்டாக ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருவேன்.
வேணும்னா
ஏலக்காய் சேர்த்துட்டு ஃபைனலாக வெல்லம் சேர்த்து நல்லா கிண்டி எடுத்துட்டோம்னா பூர்ணம் ரெடி ஆயிரும். இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சு ஆவி வந்ததுக்கு அப்புறம் தான் கொழுக்கட்டையை உள்ளே வைக்கணும். மேக்ஸிமம் இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அடுத்து அதே மாவுலேருந்து கொஞ்சம் எடுத்து பால் கொழுக்கட்டை ரெடி பண்ண போகிறோம். சின்ன சின்ன பால்ஸ் ரெடி பண்ணிட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணி சேர்த்து நல்லா கொதிச்சதுக்கப்புறமா அரிசி மாவு ஒரு ஸ்பூன் தண்ணியில் கரைச்சி இந்த கொதிக்கிற தண்ணியில் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கலாம்.
இதில்
சேர்த்த மாவு நல்லா வெந்து கெட்டியாக வந்ததுக்கப்புறமா உருட்டி வச்சிருந்த பால்ஸையும் சேர்த்து ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா வேக வச்சிடணும்.
உருட்டி
நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா நமக்கு தேவையான அளவு வெள்ளைப்பாகு சேர்த்துக்கலாம். 2 ஏலக்காய் தட்டி சேர்த்துட்டு லாஸ்ட்டாக மேலாப்பில் கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்து இறக்கிட்டோம்னா பால் கொழுக்கட்டை வந்து ரெடி ஆயிரும்.
அடுத்து அம்மணி கொழுக்கட்டை செய்கிறதுக்கு உருட்டி வச்ச பால்ஸ்லேருந்து கொஞ்சமாக எடுத்து இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம்.
எல்லாமே
இனிப்பு, இது கொஞ்சம் காரத்துக்காக ஒரு பேனில் நல்லெண்ணெய், உளுந்து, கடுகு, கருவேப்பிலை சேர்த்துட்டு வேக வச்ச பால்ஸை சேர்த்துட்டு இட்லி பொடி இல்லாட்டினா பருப்பு பொடி சேர்த்தா நல்லாயிருக்கும்.
பிரேக்ஃபாஸ்ட்டுக்கெலாம்
ஃபஸ்ட்டுக்கெலாம் இதை செய்யும்போது நான் வந்து யூஸ்வலாக பருப்பு பொடி வந்து சேர்த்துப்பேன். அந்த ஃப்ளேவர் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
இந்த பொடியை
போட்டு நல்லா பெரட்டிட்டு மேலாப்பில் கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்து சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்கும்.
அடுத்த
கொழுக்கட்டைக்கு கடலை மாவு தேவையான அளவு எடுத்துட்டு கலருக்கு வேணும்னா கலர் பவுட்ரு சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா குங்குமப்பூவை சுடுதண்ணியில் போட்டு கலர் இறங்குனதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துட்டு அடை மாதிரி தட்டி தட்டி எடுத்துக்கணும். தோசைக்கல்லில் கொஞ்சமாக நெய், கொஞ்சமாக எண்ணெய் சரிசமமாக சேர்த்துட்டு அதில் இதை போட்டு சாஃப்டாக உடையிற அளவுக்கு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். மிக்சியில் இதை போட்டு நெரு நெருன்னு வர மாதிரி பொடிச்சு எடுத்துக்கலாம். ஒரு பேன் வச்சுட்டு அது ரொம்ப சூடேறதுக்கு முன்னாடி இந்த பொடிச்சு வச்சுருந்ததை சேர்த்துக்கலாம். ரோஸ்ட் பண்ணிடக்கூடாது. அதுக்கப்புறம் வெல்லம் சேர்த்துக்கணும். வெல்லம் வந்து ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது, லேசாக பிசு பிசுன்னு இருந்தால் போதும்.
இந்த
கடலை மாவு வந்து அந்த வெல்லத்தை அப்சர்வ் பண்ணி ஊறணும். அந்த அளவுக்கு மட்டும் நம்ம கிண்டிக்கிட்டா போதும். லாஸ்ட்டாக ஒரு 2 ஸ்பூன் நெய் சேர்த்து கிண்டிட்டு இறக்கி ஆற வச்சிடணும்.
உள்ள
ஸ்டஃபிங்க்கு ஒரு பேனில் தேங்காய் துருவலும் முந்திரியும் சும்மா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கணும். கடலை மாவும் வெல்லமும் சேர்த்து ப்ரிப்பேர் பண்ணோம் இல்லையா, இது கிட்டத்தட்ட லட்டு டேஸ்ட்ல இருக்கும்.
இதை
வெளியில வச்சுட்டு உள்ள வந்து தேங்காய் முந்திரி ரோஸ்ட் பண்ணோம் இல்லையா, இதை வந்து ஸ்டஃப் பண்ண போகிறோம். வெளியில நல்லா ஸ்வீட்டாக லட்டு டேஸ்ட்லையும் உள்ள வந்து தேங்காய் முந்திரி இதெல்லாம் கொஞ்சம் மைல்டாகவும் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்து அவல் வச்சு இன்ஸ்டண்ட்டாக ஒரு பிடி கொழுக்கட்டை.
தேவையான
தேவையான அளவு அவல் எடுத்துட்டு அதை நெரு நெருன்னு வர மாதிரி பொடிச்சு எடுத்துக்கணும்.
ஒரு
பிஞ்ச் உப்பு, கொஞ்சமாக எள்ளு, தேங்காய் துருவல், 1.5 ஸ்பூன் கிட்ட வெள்ளை பாகு சேர்த்து லைட்டாக பெசரி விட்டுக்கலாம். ஹார்டாக இருக்கிற அவல் லைட்டாக சாஃப்டாக மாறுற வரைக்கும் லைட்டாக தண்ணி தெளித்து தெளித்து பெசரி விட்டுக்கலாம்.
ரொம்ப
தண்ணி சேர்த்தோன்னா வேக வச்சு எடுத்ததுக்கப்புறம் ஒரு மாதிரி கொல கொலன்னு இருக்கும். இதே இது கம்மியாக தண்ணி சேர்த்துட்டோம் அப்படின்னா வேக வைக்கும்போது பூ மாதிரி அப்படியே விரிஞ்சு வந்துடும், அந்த ஷேப் இருக்காது.
அவல் வந்து.
சாஃப்டாக வந்ததுக்கப்புறம் நல்லா இறுக்கமாக கொழுக்கட்டை பிடிக்கணும். வேக வச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா இன்ஸ்டண்ட்டான ஈஸியான பிடி கொழுக்கட்டை வந்து ரெடி ஆயிரும்.